சென்னையில் நாய்கள் பூனைகளுக்கு உரிமம் வழங்குவதற்கான சிறப்பு முகாம் ஆறு கால்நடை பராமரிப்பு நிலையங்களில் நடைபெற்று வருகிறது. கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் சுபாஷிடம் கேட்கலாம். சுபாஷ், விவரங்கள்.
மனிதனின் உற்ற தோழனாக தன்னுடன் வீட்டிலேயே வசிக்கக்கூடிய ஒரு நபராக பார்க்கக்கூடிய இந்த செல்ல பிராணிகளான நாய்கள் மற்றும் பூனைகளுக்கான சிறப்பு தடுப்பூசி முகாமானது இன்று நடக்கிறது. இரண்டாவது வாரமாக இந்த முகாமானது நடைபெற இருக்கிறது, நடைபெற்று வருகிறது. கடந்த வாரம் இவ்வளவு கூட்டம் கிடையாது. நம்ம இருக்கக்கூடியது சென்னை மாநகராட்சி பொது சுகாதார மையத்துக்கு கீழே இருக்கக்கூடிய வெட்டினரி பப்ளிக் ஹெல்த் சென்டர். இந்த சென்டருக்கு கீழே இந்த தடுப்பூசி முகாமும் அதே போல மைக்ரோசிப் காலர் பொருத்தக்கூடிய பணிகள் தான் இன்று நடைபெற்று வருகிறது. நூற்றுக்கணக்கான நபர்கள், நூற்றுக்கணக்கான செல்ல பிராணிகளுடன் இந்த பகுதிக்கு வந்து சிறப்பு முகாம்ல கலந்துக்கிறாங்க. மற்ற நாள்லயும் நடக்குது. ஆனா இன்னைக்கு சிறப்பு முகாம் என்பதால இவங்க ஆன்லைன்ல ரெஜிஸ்டர் பண்ணி அதுக்கு ஒரு டோக்கன் சிஸ்டம் வச்சு அவங்களுக்கு அவங்களுக்கு எல்லாத்தையுமே கொடுக்கக்கூடிய ஒரு இடமாக இந்த இடம் மாறி இருக்கு. வரக்கூடிய அனைவரும் தங்கள் செல்ல பிராணிகளுக்கு செல்ல பிராணிகளுடன் இங்க வந்திருக்கிறாங்க. இங்கே ஒரு விஷயத்தை நம்ம ஒன்றாக பார்க்க முடிகிறது. எல்லோருமே தனித்தனியாக இந்த செல்ல பிராணிகளை தங்கள் வீட்டில் வைத்து வளர்க்கக்கூடிய இடத்துல இருந்து வளர்க்கக்கூடிய இந்த நாய்கள் ஒரே இடத்தில் வருவது என்பது ஒரு ஆச்சரியமான பார்க்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது. கால்நடை அதிகாரிகள், மருத்துவர்கள் இந்த முகாம்ல பங்கு அவங்களும் வந்து இன்று காலை முதலே எட்டு மணி முதலே வந்து வந்து அவங்களுடைய பணிகளை தொடங்கி இருக்கிறாங்க. நூற்றுக்கணக்கானோர் வரிசையில நின்று காத்துட்டு இருக்கிறாங்க. இந்த இந்த சிறப்பு முகாம் மூலமாக அவங்க வந்து பயனடைய பயனடையணும் அப்படின்றது மாநகராட்சி சார்பாக கோரிக்கப்பட்டிருக்கு. வரக்கூடியவர்கள் லைசன்ஸோட வரணும் அப்படின்னு இந்த நாய்களுக்கான சிறப்பு லைசன்ஸ் கொடுத்திருக்கிறாங்க. அந்த லைசன்ஸோடயே வரணும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அப்படி வரக்கூடியவர்கள் இங்கே வந்து தேவையான அனுமதியை பெற்று உரிய வழிமுறைகள் எல்லாம் பின்பற்றி பண்ணணும் அப்படின்னு இருக்காங்க. வேக்சினேஷன் போட்டீங்களா?
ஆ, போட்டாச்சு.
என்ன எதுவும் டிஸ்டர்பன்ஸ் இருக்கா? எவ்வளவு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு?
ஆக்சுவலி இது ஒரு நல்ல ஐடியா தான். பட் இன்னும் கொஞ்சம் ஆர்கனைஸ்டாக பண்ணியிருக்கலாம். வீக் டேஸ்லையும் சேர்த்து ஒரு இன்னும் டிஃப்ரெண்ட் இடத்துல பண்ணியிருந்தா இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருக்கும். So almost morning six seven தேர்ட்டிக்கு வந்தோம். இவ்வளோ டைம் ஆகும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணல. நிறைய பெட்ஸ் இருக்குன்றதால இன்னும் கொஞ்சம் ஆர்கனைஸ்டாக பண்ணியிருந்தா பெட்டராக இருந்திருக்கும்.
இன்னும் நிறைய கேம்ப்ஸ்
நிறைய கேம்ப்ஸ் வச்சிருந்துருக்கணும். டைமிங் வந்து இப்போ வீக் இந்த சண்டேன்றனால தானே எல்லாரும் இவ்வளோ ஹரிபரியாக வரணும். வீக் டேஸ்லையும் சேர்த்து பண்ணியிருந்தாங்கன்னா இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருந்திருக்கும்ல. எல்லாரும் கொஞ்சம் கொஞ்சம் பொறுமையாக வர மாதிரி. மழைலாம் இருந்திருந்தா இன்னும் ரொம்ப கஷ்டமாக போயிருந்திருக்கும். So thank you.
So சொல்லக்கூடியவங்க இது ஒன்று தான். நிறைய பேர் வழி நெடுக்க நின்று காத்து கொண்டிருக்கிறாங்க. இந்த முகாமோட எண்ணிக்கையை சற்று அதிகரிக்க வேணும் அப்படி அப்படின்ற ஒரு கோரிக்கை வச்சிருக்காங்க. எங்க இருந்து சார் வரீங்க? உங்க நாய்க்கு
நான் வந்து ஆக்சுவலாக கோயம்பேட்டிலேருந்து வரேங்க. கோயம்பேட்டிலேருந்து வரேன். ஆக்சுவலாக ஒரு ஒரு டிவிஷனில் ஒரு ஒன்றில் வச்சா நல்லாயிருக்கும். அதே போல் டிவியில் வந்து அனௌன்ஸ் பண்ணது ஒன்லி சண்டேஸ் தான்னாங்க. பட் ஆக்சுவலாக இங்கே வந்து கேட்டால் டெய்லின்றாங்க. தெரிஞ்சிருந்தால் this would have been avoided இல்லை, ஸ்டாண்டிங் இன் அன்னெசரி கியூ.
இனி சிறப்பு முகாம் ரிமைனிங் டேஸ்
நார்மலா உள்ள category.
What's the difference between சிறப்பு முகாம் and normal days or something? என்ன நார்மல் டேஸ்ல இருக்குன்னு தெரிஞ்சவங்க கம் அண்ட் புட் it இல்லையா? எங்களுக்கு not necessary இவ்வளோ தூரம் நின்று நின்று. I been standing from seven o'clock. இப்போ தான் டோக்கன் செவன்ட்டி கொடுத்தாங்க. அது வரத்துக்கு எப்படி டென் தேர்ட்டி லெவன் ஆகிடும். See, they must consider our age. I am nearly seventy five. இதெல்லாம் பார்க்கணும் இல்லையா? ஒரு அட்லீஸ்ட் சீனியர் சிட்டிசன் தனி கியூ கொடுத்துருக்கணும் நாய்களுக்கு.
கண்டிப்பா. ஸோ வரக்கூடியவர்கள் சொல்லக்கூடியது ஒண்ணுதான், இதுக்கான சிறப்பு முகாம்ன்றது மட்டும் இல்லாம மற்ற நாள்களையும் பண்ணுன்றத அரசு வந்து ஒரு ஆணித்தரமாக மாநகராட்சி சார்பாக ஒரு விளக்கம் கொடுத்திருந்தாங்கன்னா அது இவ்வளவு கூட்டம் இருக்கிறதுல வந்திருக்கிறதுக்கு வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்றத அவங்க சொல்றாங்க. வாங்கிட்டீங்களா மேடம்? என்ன எவ்வளவு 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 ஹெல்ப்ஃபுல்லா இருந்தது?
புரியல, என்ன ஹெல்ப்?
என்ன எவ்வளவு ஹெல்ப்ஃபுல்லா இருந்தது? ரொம்ப நேரம் ஆயிடுச்சா?
ஆமாம், காலைல எயிட்டுக்கு வந்தோம், லைனில் நிற்க ஆரம்பித்தோம், இப்போ வரைக்கும் நின்றுருக்கோம். இங்கே க்ரௌட் வந்து கொஞ்சம் மேனேஜ் பண்ணி உள்ளே விட்டா கரெக்டாக இருக்கும். ரொம்ப நம்பர் அதிகமாக டோக்கன் கொடுக்குறாங்க, ஆனால் எங்களுக்கு பின்னாடி இருக்கவங்களும் முன்னாடி போயிடுறாங்க. அந்த மாதிரி இருக்குது. கொஞ்சம் முன்னாடி பின்னாடி.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி சுபாஷ்.